பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் உண்மையாய் நடந்த ஒரு சம்பவம் அது உங்களுக்கு ஆசீர்வாதமானதா இருக்கும் என்று சொல்லி அதை பகிர்ந்து கொள்வதோடு கூட வேதத்திலிருந்து வசனத்தையும் நாம் தியானிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் கர்த்தருடைய ஆவியானவருடைய வழிநடத்தலோடு இருந்தோம் என்றால் நிச்சயமாக பரிசுத்த ஆவியை நம்மளோடு பேசுவார், போதிப்பார், கற்றுத்தருவார், வழிநடத்துவார், ஆலோசனை தருவார். அவர் உதவி செய்கிறவர், பலவீனத்தில் உதவி செய்கிறவர். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல் நடத்தும் என்றால் நிச்சயமாக நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம், மற்றவர்களுக்கும் நன்மை செய்வோம். நாம் வெட்கப்பட்டு போகவே ஒரு நாளும் மாட்டோம் பிரியமான சகோதரனே சகோதரிகளே. ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியோடு கூட சாவி சாட்சி கொடுக்கிறார். ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியும் நம்முடைய ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறபடியா ஆவியானவர் நம்மளுக்குள் அவர் வாசமா இருக்கிறபடியா உங்களை குறித்து என்னை குறித்து அவரே இந்த உலகத்திற்கு சாட்சி கொடுப்பார். நான் இன்றைக்கு இந்த உண்மையான சம்பவத்தை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பஹ்ரைன் தேசத்தில் ஒரு பெரிய தொழில் அதிபதி இருந்தார். அந்த தொழில் அதிபதியோட பேர் அபு அகமது என்று சொல்லி அவர் அவருடைய சொத்துக்களை எல்லாம் அநேக ஏழை எளிய ஜனங்களுக்கு, விதவைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும்படியாக அவர் இறங்கி வந்தார். பிரியமானவர்களே, அவர் அப்படி அநேக ஏழைகளை பணக்காரர்களாக்கி அவர்களை தேவன் அவருடைய ஆவியானோட வழிநடத்தும்படி பணக்காரர்களாக்கினார். அவரை போலவே அவர்களும் பணக்காரர்கள் இருக்க வேண்டும், நல்ல படிக்க வேண்டும், நல்ல வேலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஏழை பிள்ளைகளை எடுத்து அவர்கள் படிக்க வைத்து அவர்களை நல்ல ரீதியில் கொண்டு வந்து கொண்டிருந்தார். இதை பார்த்த அந்த பஹ்ரைன் மன்னர் அவரை கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மன்னர் செய்ய வேண்டிய காரியங்களை இவர் செய்கிறாரே, அவருடைய சம்பாத்தியத்தை எடுத்து அவருடைய பணத்தை எடுத்து அவர் இப்படி எல்லாருக்கும் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை திட்டம் பண்ணினார்கள். அப்படி திட்டம் பண்ணி அவருக்கு ஒரு கார் ஷோரூமிலிருந்து ஒரு காரை கொடுத்து அந்த காரை அவர் டிரைவ் பண்ணி செல்லும் பொழுது அந்த காருக்குள்ளாக மைக்கு, கேமரா எல்லாவற்றையும் செட் பண்ணி ஒரு சிக்னல்ல அந்த காரை நிற்கும்படியாக அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த சிக்னலை அந்த காரை நிற்கும் பொழுது அங்கே மன்னரும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த ஜனங்களும் அந்த இடத்தில் வந்து அவருடைய போட்டோக்களை அங்கே ஸ்கிரீனில் போடுகிறார்கள். அப்படி அவரை கௌரவிக்கிறார்கள். அந்த இடத்துல இருந்து மன்னனே இறங்கி வந்து அவரை கௌரவிக்கிறார். அவர் அவருடைய அவர் அந்த சந்தோஷம் தாங்க முடியாமல் அவர் கண்ணீர், அவர் கண்கள் கண்ணீரால் வடிகிறது. அவர் அந்த காரை விட்டு இறங்கி வரும்போது மன்னரும் மற்ற ஜனங்கள் எல்லாம் வந்து அவரை கௌரவிக்கிறது மட்டுமல்லாமல் வாழ்த்துகிறார்கள். பாருங்கள், அந்த மனிதனுக்குள்ள இருந்த அந்த தேவனுடைய ஆவியானவருடைய வழிநடத்தல் மூலம் இந்த தொழிலதிபதி ஜனங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இதை பார்த்த மன்னர் அவரை வாழ்த்துகிறார் என்றால், கௌரவிக்கிறார் என்றால், ஜனங்கள் அவர்கள் புகழ்கிறார் என்றால், உங்களுக்குள்ளும் எனக்குள் இருக்கிற ஆவி கர்த்தர் தந்த ஆவியா இருக்கிறது. நீதிமொழி இருபது இருபத்தேழு சொல்லுது பாருங்கள், மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஆவியானவர் வழிநடத்தலை எப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நீதிமொழியில் இந்த வசனமானது நாம் தெளிவாய் வாசித்தீர்கள் என்றால், மனிதனுடைய ஆவி கர்த்தருடைய விளக்காயிருக்கிறது. இன்று இந்த தேவ வசனத்தை வேறு விதமாய் எழுதுவா எழுதுவோம் என்று சொன்னால், மனிதனுடைய ஆவி கர்த்தருடைய பல்பு விளக்காய் இருக்குது என்று வேணான்னு சொல்லலாம். ஏன்னா இருள் இருக்கிற ஜனங்களை பிரகாசிப்பிக்கும்படி, அந்த ஜனங்களை வெளிச்சத்துக்குள் நடத்தும்படி, அந்தகாரத்தில் இருக்க ஜனங்களை வெளியில கொண்டு வரும்படி, கட்டுகள் இருக்கிற ஜனங்களை கட்டவிழ்க்கப்படும்படி, உதவியற்றவர்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளுக்குள்ளிருந்து நம் மூலம்தான் அவர் உதவி செய்ய வாஞ்சையா இருக்கிறார். ஆனால் பல நேரங்கள் நாம் தேவன் சொல்லுவதற்கு மாறான வழியில்தான் நாம் வழி நாம் வழி நடத்தப்படுகிறோம், நாம் சென்று கொண்டும் இருக்கிறோம். பிரியமானவர்களே, பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொள்கிறோம் பல நேரங்கள். ஏனென்றால் நம்மட ஐம்புலம் உணர்வுகள் சொல்லுகிறத நான் கேட்கிறோம், ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறது நாம் கேட்டு நடப்பதில்லை. அப்படி தேவன் நம்மை எவ்வாறு வழி நடத்துகிறார் என்று சாம் சில நேரங்களில் நம்ம நிதானிக்கிறோம். ஆனாலும் நிதானித்து விட்டு மறுபடியும் ஐம்புலங்களுக்கும் உணர்வுகளுக்கும் இடம் கொடுத்து கர்த்தருடைய வழி நடத்தல் விட்டு தவறான பாதையில் சென்று அநேக நேரங்களில் பிரச்சனைகளுக்குள் சிக்கல்களுக்குள் மாட்டி இருக்கிறோம். பாருங்கள், எல்லா சூழ்நிலைகளும் ஆவியானுடைய வழி நடத்தலுக்கு உங்களை விட்டு கொடுப்பீர் என்றால், பரிசுத்தாவினுடைய சத்தத்துக்கு நீங்க கீழ்ப்படிவீர்கள் என்றால், உங்களுடைய வேதம் சொல்லுது பாருங்க, மனுஷனோட ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. உங்களை அவர் பிரகாசிப்பிப்பது மட்டுமல்லாமல் உங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்கும் நீ உங்கள் வெளிச்சமா இருப்பீர்கள். இருளிருக்க ஜனங்களை வெளிச்சத்தில் நடத்துவீர்கள். கர்த்தர் உங்கள் மூலம் அநேக நன்மைகள் இந்த ஜன இந்த உலகத்தில் இருக்க ஜனங்களுக்கு அவர் செய்ய வாஞ்சையா இருக்கிறார், தாகமா இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் தந்த விளக்கா இருக்கிறீங்க நீங்க. இந்த விளக்கு ஒரு நாளும் அணைஞ்சு போக கூடாது. இருளா இருக்க அவர் விரும்பல. ஏனென்றால் அந்த தீபம் கர்த்தர் தந்த வெளிச்சம். சகோதரனே சகோதரியே, நம் ஆவியின் மூலம் தேவன் நம்மை வழி நடத்துகிறார், அவர் நம்மை பிரகாசிப்பிக்கிறார். இன்றைக்கும் இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்டு நீங்களும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவருக்கு உங்களை விட்டுக் கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் பிரகாசிப்பிக்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கையை அவர் பிரகாசிப்பிக்க செய்வார். எப்படியாகலும் மற்றவர்களுக்கு ஆவியான வழிநடத்தல் மூலம் நன்மை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு விதத்துல நாம் மற்றவர்களுக்கு உதவியா இருக்கும், நன்மை செய்ய வேண்டும் என்று ஆவியானவருக்குள் உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்க சுய சிந்தையை தூக்கி கீழே போட்டு விடுங்கள். கர்த்தருடைய சித்தத்திற்கும் அவருடைய சிந்தனைக்கும் உங்களை ஒப்புக் கொடுக்குங்கள். ஆவியானவர் தாமே உங்களை கரெக்டான பாதையில் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். உலகத்திற்கும் நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.